சகோதரர் வணக்கம்.
வணக்கம்.
உங்க பெயர், நீங்க எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
என்னோட பேர் சுரேந்தர் பாபு, அயனாவரத்துல இருந்து வரேன்.
ஓகே, இன்னைக்கு காசி யோகா சென்டருக்கு நீங்க வந்திருக்கீங்க இல்லையா?
ஆமாம்
ஏதாவது நம்பர் ஏதாவது ஆட் பார்த்தீங்களா?
ஆமாம், ஆட் பார்த்தேன். ஃப்ரெண்டு ஒருத்தர் எனக்கு வந்திருந்தார் கூட, அவர் தான் இந்த ஆட் சொன்னார். இந்த மாதிரி ஆல்ரெடி நான் வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனு, ஒரு ஸ்போர்ட் இன்ஜுரி ஆயிருக்கு எனக்கு.
ஓகே, முட்டியில.
ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு முட்டியில் ஐடி பேண்ட் டைட்னஸ் இருக்கு எனக்கு.
ஓகே.
ஸோ அது வந்து மசாஜ் மூலியமாக தான் அதை ரிலீஃப் பண்ண முடியும் ஆக்சுவலாக. ஸோ ஸ்ட்ரெச்சஸ் மசாஜ் மூலியமாக தான் பண்ணணும்.
ம்
ஸோ அதுக்கு வந்து ஸோ இங்கே ஒரு கேம்ப் போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக தான் வந்திருந்தேன்.
ம்
ஸோ அது கொஞ்சம் ரிலீஃப் பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு ஸோ ஸ்டீம் பாத் எத்தனை
என்னென்ன சிகிச்சை இங்கே எடுத்துக்கிட்டீங்க நீங்க?
நான் இது வரைக்கும் ஃபிசியோதெரபி எடுத்திருந்தேன். ஸோ அதுக்கப்புறமும் இன்னும் மசில் ஃப்ரீ ஆகலை ஆக்சுவலாக. ஸோ பாடி ஹீட் பாடின்றதுனால அடிக்கடிக்கு ஆயில் மசாஜ் எடுத்தால் தான் வந்து பாடி வந்து மசில் வந்து ரிலாக்ஸ் ஆகும் ஆக்சுவலாக. ஸோ நம்ம வெறும் ஸ்ட்ரெச்சஸ் மட்டும் பண்ணிட்டு இருந்தால் அது ஹீட் பாடிக்கு வந்து செட் ஆகாது. ஸோ மசில் வந்து ரிலாக்ஸ் ஆகாது. மந்த்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து ஆயில் பாத் எடுத்தால் மட்டும்தான் அது பாடி கூல் ஆச்சுன்னா தான் நம்மளுக்கு ரிலாக்ஸ் ஆகும் மசில். ஸோ அதுக்காக தான். ஸோ நம்ம பண்ணுறதை விட இன்னொருத்தர் பண்ணி விட்டாங்கன்னா கொஞ்சம் இல்லை நல்லா எஃபெக்டிவாக இருக்கும்ன்ற சொல்கிறேன்.
ம் ம். இது எப்படி இருந்தது? இந்த ஆயில் பாத் எடுக்கும்போது உங்களுக்கு எப்படி இந்த ஃபீல் இருந்தது?
நல்லா இது முடிச்சுட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். பாடியில் இருக்க பேட் வாட்டர்ஸ் எல்லாமே வெளியில போயிடும். ஸோ எப்பவுமே வரும்போது லைட்டாக சாப்பிட்டு நல்லா வாட்டர் லோட் பண்ணிட்டு வந்துடணும். எப்படி இங்கே வந்தானே அப்படியே நிறைய வாட்டர் வெளியில போயிடும். ஸோ திருப்பியும் வாட்டர் நிறைய லோட் பண்ணணும்.
ஓகே,
அப்படிதான் ஸ்டீம் பாத் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும்.
சரி சரி. ஆயில் பாத் ப்ளஸ் வந்து ஸ்டீம் பாத் எடுத்துக்கிட்டீங்களா? ரெண்டுமே எடுத்துக்கிட்டீங்களா?
இன்னைக்கு போனீங்கன்னா நிம்மதியாக தூங்கிடலாம். அதுதான்
<laughs> ஓகே ஓகே. இப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? நீங்க ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன், நீங்க உணவு முறைகள் அந்த கட்டுப்பாடுகள்லாம் எப்படி கொண்டு வரீங்க?
கண்டிப்பாக. நான் வந்து எப்பவுமே கொஞ்சம் சர்ச் பண்ணி தான் சாப்பிடுவேன். சிறுதானியம் தான் எடுத்துக்கிறது. நைட் ஆனால் சிறுதானிய கஞ்சி. ஸோ அவேர்னஸ் நிறைய பேர் கொண்டு வராங்க. பட் நிறைய பேர் யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லை.
ம் ம்
மோஸ்ட்லி அவுட் சைட் ஃபுட் நான் எடுக்க மாட்டேன் நான். ஸோ பேசிக்லி பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஸ்போர்ட் ஆக்டிவிட்டியில் இருந்தீங்கன்னா உங்களோட பாடியை மெயின்டைன் பண்ணணும்னு நினைப்பீங்க. அதுக்கான ஃபுட்ஸை தேடி சாப்பிடுவீங்க. ஸோ அதுவே நானும் ஃபாலோ ஆயிடுச்சு. அது ஒரு டிசிப்ளின் மாதிரி ஆயிடுச்சு.
ம் ம்
ஸோ இல்லாதவங்களுக்கு அவங்களா அது பண்ணாதான் முடியும். மற்றவங்க சொல்லிலாம் அது தெரியாது. ஸோ அவர் சொன்ன மாதிரி தான் நம்மளுக்கு நோய் வரத்துக்கு முன்னாடியே நம்மளை காத்துக்கலாம். நல்ல ஃபுட்ஸை சாப்பிட்டு, நல்ல ஃபுட்டு சாப்பிட்டு நல்ல ஒரு எக்ஸசைஸ் பண்ணாலே எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அதை தாண்டி நம்ம அன்டைம்ல சாப்பிட்றது, அன்டைம்ல தூங்குறது, தூக்கத்தை விட்டுட்டு லேட் நைட் தூங்குறது, நைட் ஃபுல்லாக சுத்துறது, இந்த மாதிரி இருந்தாலே பாடி ஸ்பாயில் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வயசுல தெரியாது, அது ஏர்லி ஏஜ்ல தெரியாது.
ம் ம்
போக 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 உங்களுக்கு ஒரு ஒரு சிம்டம்ஸாக வந்துட்டு இருக்கும். ஸோ அதுதான் மேட்டர்ஸ், வேற ஒன்றும்.
ம். ஜிம்முக்கு போறீங்களா நீங்க?
கண்டிப்பா. ஆமா.
அங்கெல்லாம் உணவு முறைகள் கொஞ்சம் மாத்துவாங்க இல்லையா? புரோட்டீன் பவுடர் அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்கன்னு ரெஃபர் பண்ணுவாங்க.
அது வந்து எப்படி எதுக்காக அங்க சொல்றாங்கன்னா, இப்ப பாத்தீங்கன்னா உங்களால ஒரு இப்போ எல்லாருமே வேலை வேலைன்னு ஓடிடுறாங்க. எல்லாராலையுமே வந்து தேடி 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 ப்ரோட்டீன் சாப்பிட முடியாது. ஸோ அதுக்காக அவங்க வந்து அந்த ப்ரோட்டீன் ஷேக் எடுத்துக்க சொல்றாங்க.
அது அவங்களோட மைண்ட் செட் பொறுத்து தான். நீங்கள் எல்லாத்தையுமே ஒன் வீக் தேவையான வாங்கி வச்சிட்டீங்கன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வீட்லேயே எடுத்துக்கலாம் அந்த ப்ரோட்டீன். இல்லை ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகணும். ஸோ கொஞ்சம் மெனக்கடணும் நீங்கள் நேச்சுரல் ஃபுட்டில் எடுக்கணும்னா. பட் அவங்க சில பேர் முடியாதவங்களாம் என்ன பண்ணாங்க, ஒரு ஷேக் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அங்கே போயிட்டு ஆஃபீஸில் போனாலும் அந்த ஷேக் குடிச்சிடுவாங்க. மில்க் ஷேக் லைட்டாக வந்து வாட்டர் போட்டு அதை குடிச்சிருப்பாங்க, அவ்வளோ. அன்றைக்கி டேவான ப்ரோட்டீன், தேவையான ப்ரோட்டீன் எடுத்துப்பாங்க, அவ்வளோதான்.
மோஸ்ட்லி வந்து ஜிம்முக்கு போற பசங்களுக்கு தான் அந்த ஹார்ட் அட்டாக் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 20-25 பசங்க அந்த ஜிம்லேயே வந்து இறந்து போறதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
ஆமாம், நிறைய
எதனால முக்கியமான காரணம் என்னது?
ஃபுட்ஸு தான் ஆக்சுவலி. இப்போ நீங்கள் ஜிம்முக்கு போகிறதுனால வந்து யாருமே வந்து ஹார்ட் அட்டாக் வருதுன்னு சொல்ல முடியாது. அவங்க என்ன, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் என்ன, ஹார்ட் ஒர்க் யாரும் தான் பண்ணல.
ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றாங்களா?
இப்போ பாடி பில்டர் ஸ்போர்ட் வந்து ஹார்ட் ஒர்க் தான் பண்றாங்க எல்லாருமே. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட டே டு டே ஆக்டிவிட்டிஸ் தான் மெயின். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா எக்ஸசைஸ் பண்ணலாம், நல்லா பாடி மெயின்டைன் பண்ணலாம். நீங்கள் நைட் 1 மணிக்கு டெய்லி வந்து தூங்குனீங்கன்னா உங்க பாடி ஹெல்த்தியாக இருக்குமா? இருக்காதுல்ல. அந்த மாதிரி தான். ஸோ அதே மாதிரி நைட் 1 மணிக்கு போயிட்டு பிரியாணி சாப்பிட்டீங்கன்னா நான் பாடி ஹெல்த்தியாக இருக்குமா? பாடி மெயின்டைன் பண்ணலாம், நீங்கள் ஃபிட்டாக மெயின்டைன் பண்ணலாம். ஆனால் அன்டைம்ல சாப்பிட்றதுன்றது வேற, நீங்கள் கரெக்டாக அந்த டைமுக்கு நீங்கள் ஃபுட் எடுக்கிறதுன்றது வேற இல்லை. பாடி அதுக்காக அடாப்ட் ஆயிருக்கும். நீங்கள் மாத்துறீங்க, ஹோல் இதுவே மாத்துறீங்கல்ல, அப்போ மாற்றும் போது பாடி வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது ஆக்சுவலாக. ஸோ அதனால தான் அந்த மாதிரி தான்.
உங்களுக்கு ஏதாவது கெட்ட பழக்கங்கள், அதாவது இந்த ஸ்மோக்கிங், ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி
இல்லை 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 இல்லை, நான் ஸ்போர்ட்ல இருக்கிறதுனால இருக்க மாட்டேன்.
ஒண்ணுமே இல்லை.
எப்பயாச்சும் அக்கேஷனல் ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாச்சும் வெளியில போனால் மட்டும்தான். அதர் தன் that அப்படி. ஸோ நான் யோகா இல்லை, நான் ஃபுல்லாக வந்து இந்த functional fitness volleyball player ஆக்சுவலாக.
யோகா ஏதாவது பண்றீங்களா?
ஸோ அப்படியே அது மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன். யோகா வந்து அப்போ ஸ்ட்ரெச்சஸ் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
ஸோ இங்க நம்ம காசி யோகா சென்டர்ல இதுவும் கொடுக்குற மெடிடேஷன் கொடுக்குறாங்க, யோகாவும் கொடுக்குறாங்க.
ஆமா, இன்னும் கொஞ்சம் ஃபியூச்சர்ல போகலாம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விளையாடுறதுக்கு ஏஜ் இருக்கு. விளையாடி முடிச்சுட்டு கொஞ்சம் அதுக்கப்புறமா பண்ணுவோம் அப்படியே.
ஓகே, சரி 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 சரி. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய டைம் எனக்கு கொடுத்ததுக்காக.
Thank you thank you thank you thank you.
Thank you brother.